குருவின் கருணை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. குருவின் கருணை தானாக வராது. நாங்கள் அந்த இது இது இந்த மாதிரி அந்த நிலையிலே நாங்கள் வரணும். சின்ன வயசுலேயும் அவங்க அப்பா அம்மா செய்த புண்ணியமோ என்னமோ, நான் ரொம்ப ஏழை குடும்பத்திலேருந்து தான் வந்தது. அதே மாதிரி எங்கள் சகோதர தம்பி சிவாஜிராவ் அவர்கள், சிவாஜி பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்போ அந்த நம்ம வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் அந்த பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போகிற பக்கத்துலேயே கோசாய் மட் என்ற ஒரு மடம் இருந்தது, இருக்குது, இப்போது இருக்குது. அந்த குருகள் 104 வருஷம் வாழ்ந்தார் அவர், லவங்க பாரதி சுவாமிகள் சொல்லி. இவங்க தம்பி அந்த பள்ளிக்கூடம் போகிறப்போ அவரை பார்த்து வணங்கி அப்புறம் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஒரு நாள் போகாத போனால் ஏன் சிவாஜி வரலன்னு அவங்க சிஷ்யத்தை கேட்டு கூப்பிட்டு அவருக்கு என்னமோ திரும்ப கொடுத்து பழம் கொடுத்து, எப்போ வரல இன்றைக்கி சொன்னால் நம்ம ஒன்று மறந்துட்டேன் அவ்வளோதான். சரி, நீ தினம் வந்து என்னை பார்த்துட்டு போகணும் சொல்லிட்டு, இன்னும் முன்னே பார்க்காம நான் எனக்கு கஷ்டமாகுது அது சொல்வார் அந்த குரு. அந்த மாதிரி அவர் அந்த சமயத்திலேயே அந்த குழந்தை காலத்திலே நீ நல்லா வாழ்கிற பண்ணி சாதாரணமல்ல, மக்களுக்கு எவ்வளோ சேவை செய்யணும், நல்லா எழுதுவ நீ, அந்த வாக்கு அவர் அப்பவே சொன்னார். அவருக்கு அப்புறம் 104 வருஷம் அவர் இங்கே சமாதி இருக்குது. அந்த மாதிரி குருவின் கருணை, முதல் குரு தான் தாய் தகப்பனார்கள், அப்புறமா குரு, அப்புறமா தெய்வம். குருவின் கருணை, குருவின் கிருபை இல்லாமல் வேறு தெய்வத்துக்களுக்கு பார்க்க முடியாது. அதே மாதிரி அந்த வளர்ந்து வந்தாங்க அவங்க லவங்க பாரதி சுவாமி ஆசிரமம் ஆசீர்வாதம். அடுத்த வளர்த்த வளர்த்த ராமகிருஷ்ண மடத்துக்கு போய் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு போய் அங்கே பஜனை, பிரவச்சனம், சேவை, சாதுகள், சன்னியாசிகள், பிரம்மச்சாரிகள் இருந்தார்கள். இங்கே தியானம், பிரார்த்தனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். தினம் 11 வருஷம் அங்கே சேவை செய்திருக்கார். அந்த பெரிய ஆசீர்வாதம் அங்கே தான் முக்கியமானது. அப்புறமா ராகவேந்திர சுவாமிகள் இவங்களை நம்பினார் அவர்கள். குரு எல்லாம் ஒன்று தான், குரு கிருபையினாலே ராகவேந்திர சுவாமிகளை பக்தராகிட்டார். தினம் தினம் வேலைக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னே அங்கே போகுது, அப்புறமா பள்ளிக்கூடம் முடிஞ்ச பின்னு வேலைக்கு போகிறப்போ அங்கே சாயங்காலம் போவாங்க.
போய் அவங்களும் ஆசீர்வாதம் வாங்கி, அப்போது அந்த சமயத்தில் யாரோ ஒருத்தர் அந்த சுவாமியே சொன்னாரோ என்னமோ தெரியாது, அவர் 16 வயசு அந்த பையனுக்கு அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், பின்னாலே இருக்கேன், நீ பயப்படாதே, நீ பின் வாங்காதே, ரொம்ப பெரிய ஆளாகிற நீ, பெரிய மனிதனாகிற நீ, நாட்டுக்கே லோகத்துக்கே தெரியும், அந்த மாதிரி மனிதன் நீ நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு குரு ராகவேந்திர பிரபுன்னு சொல்லியிருக்கார். அவர் சொன்னது நண்பர் எல்லாமே நிஜம்தான், சத்தியம்தான். அந்த மாதிரி மகான் கிடையாது. அதே மாதிரி குரு பரம்பரையிலே வளர்ந்து வந்தார் தம்பி. எப்போ நடிகர் அதுக்கு முன்னே வந்து ராகவேந்திர சுவாமிகள், அப்புறம் தயானந்த சரஸ்வதி சுவாமிகள், அப்புறம் மகாவதார் சம்பர்க்கம் வந்தது. அந்த சிஷ்யர் தயானந்த சரஸ்வதி சுவாமிஜி இவருக்கு ஒரு சச்சிதானந்த சுவாமிகள், அவங்க சிச பரம்பரையில் இருந்தார். அவரு இவங்களை கூப்பிட்டு ரொம்ப மகான் தியாகி தபஸ்வி அவர், யோகிகள் சித்தர். இவர் கூப்பிட்டு பாரு, மகாபாரத மகா அவதார் பாபாவோட ஒரு லைஃப் ஸ்டோரியில் ஒரு சின்ன பிட்டு ஒரு படம் பண்ணுப்பா, அவர் தெரியட்டும் ஜனங்களுக்கு, யாரும் பண்ணலை, நீ பண்ணுறியா? கண்டிப்பாக பண்ணுறேன். சரி, அவரே எல்லாத்தையும் ஸ்கிரிப்ட், சிம்பிள் ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த கதையை இந்த கதையோட போத பண்ணுவான்னு சொன்னாங்க. இமிடியேட்டாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி டைரக்டரு எல்லாம் அந்த ஆக்டர் யார் யார் பண்ணணும் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி இவங்களை சொந்தமாக பணம் போட்டு பாபா என்ற படத்தில் படம் பண்ணாங்க. அந்த படம் மக்களுக்கு, அங்கே மக்களுக்கு அது புரியல, அது அர்த்தமாகலை அவங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தார்களா. அது எங்களே தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கார், பரங்கிபுரம் என்ற இடத்துல பிறந்திருக்கார் பாபா. அப்போது 2000 வருஷம் ஆயிருக்கு. அந்த சமாதி அவங்க ஜோதி இன்னும் இருக்குது அங்கே. அவர் அங்கே தேடி மகா அவதார் பாபா அவங்களுக்கு தேடி ஹிமாலயத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அவங்க எங்கெங்கே தியானம் தபஸ் செய்தாங்களோ அந்தந்த இடத்துல போய் உட்கார்ந்து தியானம் பண்ணி அங்கே என்ன தேவை பண்ணுவோம் அந்த அங்கே ஆசிரமத்துக்கு மட்டத்துக்கு அங்கே போகிறவங்களுக்கு சந்தர் சாதுங்களுக்கு நண்பர்கள் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு வசதி பண்ணி அங்கே போய் வந்தார் அவர். இப்போது மனம் வந்தால் அங்கே போயிடுறார். ரிஷிகேஷிலிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் போகணும் அந்த கோவிலுக்கு. அந்த மாதிரி அந்த அருள் குருவின் கருணையினாலே தான், குரு இல்லாமல் இல்லை. எல்லாருமே குரு மேல் நம்பிங்கோ, பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கோங்க, பெற்றோர்கள் தான் முக்கியம்.
அறிந்தவங்க நீங்கள், தெரிஞ்சவங்க நீங்கள், கஷ்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் இல்லாமல் நாட்டில் அபிவிருத்தியே கிடையாது. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க நீங்கள் எல்லாம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். குருவின் கருணையால், ஆசிரமத்தால் இந்த மாதிரி பிரசாந்தமான இடம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயராம் குருக்கள், இவங்களை சத்யானந்த சுவாமிகள் ஆசீர்வாதத்தினால அவங்க பின்னால் இருக்கிற குரு பரம்பரையில் ரொம்ப ரொம்ப தபஸ் பண்ணி இந்த வாரம் மாதிரி இடம் கிடச்சிருக்கு. இது ரொம்ப உயர்ந்த இதுக்கு இடத்துக்கு போகுது. இந்த மகான்களெல்லாம் வருவாங்க அடுத்த இந்த ஆசிரமத்துக்கு, இந்த இங்கே இருந்து தங்கி போகிற மாதிரியெல்லாம் இருக்கும், நடக்கும். அந்த சக்தி அந்த குருவின் கருணையில் இருக்குது. அதுக்காக பாருங்கள், அந்த அம்மா வந்திருக்காங்க, சுவாமி வந்திருக்காங்க. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு தரிசனத்தையும் உங்கள் தரிசனத்தையும் உங்கள் பாத அடியில் நான் வணங்கி என் பேச்சை முடிக்கிறேன். நன்றிங்க, வணக்கம்.